சைஸு சைஸு
சைஸு போடுறோம்.
ஒன்று போன சைஸு போடணும்.
நாட்டு ஜிலேபி இந்த அளவுக்கு வளரும்னு நினச்சி கூட பார்க்கல ப்ரோ. இங்க பாருங்க மக்களே, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியும்.
இறாமீன் தோத்துரும் போல. மக்களே கடிக்குது கடிக்குது.
அடிச்சு அடிச்சு வெட்டணும்.
வணக்கம் மக்களே, ஒரு அசத்தலான வீடியோக்கு உங்களை வரவேற்கிறேன். ரொம்பவே அசத்தலான ஒரு சூப்பரான வீடியோ. இன்னைக்கு போல் ராடை வச்சு மீன் பிடிக்க போகிறோம். ரொம்பவே அருமையாக இருக்க போகுது இந்த வீடியோ. ரொம்ப நாள் கழிச்சு சிங்கிள் லுக் பண்ண வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிக்கனாவோட சொந்த ஊர். இந்த ஊரில் வந்து அவரோட கிணறு, அவரோட கிணத்துல வந்து மீன் பிடிக்க போகிறோம். ஆசிக்கனாவே சொல்லுவார் அவர் ஊரை பற்றி.
ஏங்க இது எங்க ஊர் கூமாப்பட்டிங்க.
என்னங்க நீயும் கூமாப்பட்டியா? எத்தனை பேரியா?
எங்க இது எங்க ஊர் மேட்டுப்பாளையம் கூமாப்பட்டிங்க.
என்னையா இருக்கீங்க ஸ்பெஷலு?
ஸ்பெஷலா கிணறு இருக்கு பாருங்க. உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா வாங்க, கிணத்துல மீனை பிடிப்போம், இல்லை கிணத்துல உள்ள குதிப்போம், குதிச்சு மீனை பிடிப்போம், வறுப்போம், எல்லாம் பறந்து போயிடும். வாங்க எங்க ஊருக்கு.
ஐயா போலீஸ் அதிகாரிகளே, நான் கூப்பிடல, இந்த ஆள் கூப்பிட்றேன். கேஸ் போறேன்னா அவர் மேலே போடுங்க. ஆல்ரெடி என் மேலே நிறைய கேஸ் இருக்கு. நம்ம மீனை பிடிக்கலாம்.
ஏங்க போறா இருந்தா ரெண்டும் ஒட்டுக்கா போகணுங்க.
ஐயோ வேணா, வாங்க மக்களே வீடியோக்குள்ள போகலாம். மீன் பிடிக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம். நான் ஒன்று, தாடி சோக்கர், அது மட்டும் இல்லாமல் நம்ம கஞ்சாவும் வந்திருக்கா. டே கஞ்சா, உடியா உடியா
ஏங்க இத்தனை நாளா லவ் ஃபெயிலியர் லவ் ஃபெயிலியர் சுத்திட்டு இருந்தில்ல, எங்க கூமாம்பட்டிக்கு வந்து மீன் பிடிச்சிருந்தா உன் ஃபெயிலியர் எல்லாம் பறந்து போயிருமே.
ப்ரோ. ஆமாம் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இது வந்து ஒரு கிணறு, ஆசிக்கனோட கிணறு. இந்த கிணத்துல பெரிய பெரிய ஜிலேபியா இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜப்பான் மீன் சொல்லக்கூடிய முரட்டு ஜிலேபி இருக்குது. அதை பிடிச்சி இங்கேயே வச்சு வறுக்க போகிறோம்.
பிடிக்கிறோம் மக்களே.
ரொம்ப சூப்பராக இருக்க போகுது மக்களே. நம்மளோட போல் ராடை இப்போ அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். இது ரொம்பவே சூப்பரான ராடு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹூக்கில் மீன் பிடிக்க ஆசைப்படுறீங்க. அவங்களோட ட்ரீம் ராடுன்னே சொல்லலாம். இந்த ராடு இந்தியாவிலே ஒரு சில பேர்கிட்ட தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்பெஷலான ராடு. எதுக்கு எப்படி சிரிச்சிட்டு இருக்கிற
ஒன்று நினைச்சேன் சிரிச்சேன், ஆனால் சொல்ல மாட்டேன்.
மக்களே? தாடி சோகர் இன்னைக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கான். கிணத்துல கிணத்துல விழுந்துட்டானா என்னை கேட்காதீங்க. பேக்கேஜ் எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு. ஆனா
கொன்றுவேன். இந்த ராடை இழுக்க வருவான்னு தெரியும் எனக்கு. மக்களே, இந்த போல் ராடு பார்த்தீங்கன்னா பிராவோ கம்பெனியோடது. இங்கே பாருங்க, பிராவோடது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ராடு இப்போதைக்கு யாருக்கிட்டையுமே ஸ்டாக் இல்லை. நம்ம தான் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க,
ஓ இது அந்த மூணு அடி நாலு அடி அஞ்சு அடி ஏற்றி மாத்திக்கலாமே அந்த ராடா.
மூன்றரை மீட்ரு மக்களே. இங்கே பாருங்க
மூன்றரை மீட்டர்னா பன்னெண்டு அடியா?
எப்படி இருக்கு
அழகா இருக்கியா. ஏய் உட்டன் கலர்ல இருக்கியா.
மக்களே. இதான் ராடு எப்படி இருக்குன்னு பாருங்க. பிராவோடது பார்க்க அப்படியே உட்டனில் இருக்கு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கு. ஹாரி பாட்டர் படத்தில் வர மாதிரி மந்திரக்கோள் மாதிரி தான் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. இதில் வந்து ஒரு ஸ்பெஷலானது இருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓய் ஏய் குடியா குடியா.
ஆரம்பத்திலே உடச்சிடாத மக்களே. இங்கே பாருங்க, இதில் மொத்தமாக மூணு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து ரெண்டு புள்ளி ஏழு, அடுத்த மூணு மீட்ரு, அடுத்த மூணு புள்ளி ஆறு மீட்ரு. மூணு சைஸில் பார்த்தீங்கன்னா இந்த ராடோட உயரம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். போல் ராடோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் உண்மையாக உணர ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ராடை பயன்படுத்தினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த ராடை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ லென்த்துன்னு. யோ, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு ஒன்று ஓப்பன் பண்ண சொல்ல இழு.
ஐயா போயிட்டேன் போயிட்டேன். வரலாம் பார்க்கலே ஐயா போ வரமாட்டேன்.
எவ்வளோ பெருசுன்னு மட்டும் பாரு.
என்னய்யா இது?
மக்களே, இது வந்து ஃபஸ்ட்டு உயரம். பார்த்துங்க எவ்வளோ உயரம் இருக்குன்னு.
ஐயோ இல்லையோ, பத்தடி இருக்கும் போலே. ஃபர்ஸ்ட்
இங்கே பாருங்க, என் கையை தூக்குனா கூட பத்தாது. இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் உயரம். ரெண்டாவது ஸ்டெப் உயரம் போனேன்.
மீன் அடிச்சிருச்சு மக்களே. மீன் பிடிக்கலான்ட்டு ஆஷிக் அண்ணன் பேச்சை கேட்டு வந்து இங்கே ஒரே நண்டாக மாட்டிக்கிட்டு இருக்கு. நான் தான் ஸ்டார்டிங் ஆரம்பித்தேன். இவங்களுக்கு ஒன்று எப்படி இருக்குன்னு தெரில. எனக்கே நண்டு மாட்டுதுன்னா அப்போ அவங்களுக்கு திமிங்கலம் தான் மாட்டோம்.
மக்களே, இப்போதைக்கு இந்த ராடு பார்த்தீங்கன்னா பத்தடி நீளத்தில் இருக்குது. இப்போ எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு காட்டுற, கிட்ட வாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு புள்ளி ஏழு மீட்டரில் இருக்குது. இந்த இடத்த இப்படி திருவுனீங்கன்னா போதும், இந்த இடம் ஓப்பன் ஆகிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் லென்த்தாக போகும். அடுத்த பார்த்தீங்கன்னா அதே தான், மறுபடியும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, திருப்பி பெருசாக போகும், கிலோமீட்டர் கணக்கில் போகும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ராடு ரொம்ப உயரம், மூன்றரை மீட்ரு மக்களே, கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேலே, ஒரு பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்கும்.
பன்னெண்டு அடிங்கண்ணா.
நான் தூக்கி காட்டுறேன் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்க.
தேங்காய் பொடிக்கலாமா இல்லை இந்த ராட்ல?
இங்கே வரேன், எவ்வளோ உயரம்னு. அதான் ராடு எவ்வளோ உயரம் இருக்கும்?
இருக்கு பத்து அடி இருக்கு.
பத்து அடி இருக்குமா?
பத்தடியா தாத்தா?
ஆமாம் ஆமாம்,
பத்தடி.
பதினாறு அடி தாத்தா.
பதினாறு அடியா?
ஆமா தாத்தா.
மக்களே, இந்த ராடை கரெக்டாக தூக்குனீங்கன்னா இங்கே பாருங்க, தேங்காய் மரத்துக்கே போகும். அம்புட்டு உயரமான ஒரு போல் ராடு மக்களே. இப்போ இதை வச்சு மீன் பிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லேன்
ஓவோம்.
மக்களே, அவ்வளோதான், நம்ம தூண்டியை செட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தூண்டின்னு. இவ்வளோ பெரிய தூண்டியை பார்த்துருக்கீங்களா? நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஹேண்டில் பண்ணுறேன். செம்ம பெருசு மக்களே, கிட்டத்தட்ட பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்குது. எங்களை மாதிரி மூணு ஆள் உயரம் இருக்குது. கிருஷ்ணா, அவ்வளோ பெரிய தூண்டியில் பிடிச்சிருக்கியா?
இல்லை ப்ரோ, இதான் ஃபஸ்ட் டைமு.
செம்மையாக இருக்கு மக்களே. தூண்டியும் பார்த்தீங்கன்னா சக்க ப்ரீமியம், உண்மையாகவே ப்ரீமியமில் இருக்குது. பிராவோ வந்து ஒரு நல்ல வேலை பார்த்துருக்காங்க.
பிராவோ
ஒரு போல் ராடு, சூப்பர் ராடு.
பிராவோ பிராவோ.
அது மட்டும் இல்லை, இது டுவெண்ட்டி ஃபோர்ட்டி கார்பனில் இருக்குது. இந்த கார்பன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பிரேக் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக செக் பண்ண போகிறோம்.
பார்ப்போம்.
அது மட்டும் கிடையாது, இந்த ஃப்ளோட்டு, இந்த மாதிரி ஃப்ளோட்டை யூஸ் பண்ணியிருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் ஜிலேபி முள், ஜிலேபி மீன் பிடிக்க இந்த முள்ளை யூஸ் பண்ணுங்க மக்களே. இதோட ரிசல்ட் ரொம்ப கொடூரமாக இருக்கும் மக்களே. அவ்வளோதான், நம்ம செட்டப்பை ஃபுல்லாக செட் பண்ணி வச்சு. இங்கே பாருங்க, இது என்னோட ராடு.
படிக்கிறோம்.
ஆனால் ஒரு ராடை காட்டினேன்.
இது எந்த மேக்னமு
டே கிருஷ்ணா, ஒன்றுது எல்லாம் கொடூரமான ராடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஹண்டிங் பிளாக் லுக்கானா பிரெடேட்டர்.
ஓகே, உள்ளே போய் ஒரு ஒரு ஆளாக கேஷ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அண்ணா கேஷ் பண்ணேன்.
பண்ணிடலாமா?
ஆ மக்களே, இங்கே பாருங்க நம்ம கூமாம்பட்டியை.
கூமாம்பட்டியில ஜிலேபியை பாருங்க. ஜூம் பண்ணுங்க, அங்க பாருங்க, பாருங்க, தெரியுதுங்களா?
வாங்க, உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா இங்கே வந்து மீனை பிடிங்க.
அங்க பாருங்க, பெருசு சைஸு சைஸு
சைஸு போடுறோம்.
ஏ மேலே எடுத்து போட்டுருவா. டேய் ஒன்று போன சைஸை போடணும்.
மக்களே இங்க பாருங்க மக்களே, மக்களே நாட்டு ஜிலேபி இந்த அளவுக்கு வளரும்னு நினச்சி கூட பார்க்கல ப்ரோ.
கீழே கீழே
இங்கே பாருங்க மக்களே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இங்கே பாருங்க மக்களே, நாட்டு ஜிலேபி இந்த அளவுக்கு வளருன்னு நான் எங்கேயும் பார்த்ததில்ல. இங்கே தான் ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, வாய் சைஸை மட்டும் பாருங்க,
அடா இறா மீன் தோத்துரும் போல.
நல்ல சைஸ் ப்ரோ. தோசைக்கல் ரெடியா? தோசைக்கல் ரெடியா? பிடிக்க முடியல ப்ரோ.
கச்சா பையில போடுறோம் ஃபர்ஸ்ட்.
கச்சா எங்கண்ணா?
மக்களே, நம்மளோட பனைமரம் உயர ராடை செட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், எப்போவுமே ராடை செட் பண்ணிங்கன்னா ராடோட பாட்டமும் இந்த நரம்போட பாட்டமும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த சிங்கிள் ஹுக்கில் இது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொன்னாங்க. நானும் அதே மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஹேண்டில் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓப்பனாக சொல்லணும் அதான். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. ஒரு ஃப்ளோட் போட்டாச்சு, அடுத்த ஒரு முள். இப்போ நம்ம உள்ளே கேஷ் பண்ண தயாராகிட்டோம். நமக்கு இந்த சிங்கிள் ஹுக் மட்டும் வரமாட்டேங்குது. புழு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா தான் கோர்த்து கொடுத்தான். புழு கோர்த்துருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி உயரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு ஃப்ளோட்டு. சாரி, ஐயோ ஃப்ளோட்டு, இதான் ஃப்ளோட்டு. போட்டு பார்த்தலாம் வாங்க.
ஓய்
மக்களே, நமக்கு மீன் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போதான் கொத்திக்கிட்டு இருக்கு. இது என்னன்னு தெரில. யோ தாடி, இது என்ன வந்து பாரியா கொத்துது?
ம் நண்டா இருக்கும்.
நண்டா?
ம் அடிப்பு லைட்டை லைட்டை டிப் பண்ணு பாரு.
என்ன மக்களே, இப்போதான் நமக்கு மீன் கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது என்னன்னு தெரில, விட்டு விட்டு கடிச்சிட்டு இருக்கு.
மக்களே, நமக்கு மீன் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்கு.
இப்பதான் கொத்திக்கிட்டு இருக்கு. இது என்னன்னு தெரியல.
கண்டிப்பாக சிங்கிள் ஹுக்கில் மீன் பிடிக்க கொஞ்சமாவது ட்ரைனிங் தேவைப்படுது.
யோ தாடி, இது என்ன வந்து பாரியா கொத்துது?
இது வரைக்கும் நான் ஒரு நாலஞ்சு வாட்டி தான் பிடிச்சிருக்கேன். ரொம்ப அதிகமாக இதை முயற்சி பண்ணி கற்றுக்கணும்.
நண்டா?
சீக்கிரமே சிங்கிள் ஹுக்கில் கற்றுக்கிட்டு
என்ன?
அடிப்பு லைட்டா லைட்டு புழுகு.
உங்களுக்கு சூப்பர் வீடியோ போடுறேன்.
மீன் அடிச்சிருச்சு, மீன் அடிச்சிருச்சு, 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 அடிச்சு வெட்டண்ணா.
அடிச்சிச்சா
இப்படி எல்லாம் வெட்ட அடிச்சா இங்க பாரு, போல்டாடு இப்படிதான் செய்யணும், இப்படி தூக்கக்கூடாது.
என்ன இப்படி தூக்குறீங்க?
மக்களே, போல் ராடில் அனுபவம் பத்தலை. மீனுக்கு பாரு கடிச்சு புழுவை தின்ட்டு ஓடிருச்சு. கிருஷ்ணா கூட பிடிச்சிட்டா, நம்மளால பிடிக்க முடியல. ஏதோ முரட்டு மீன்னு நினைக்கிறேன். ஏன்டா என் ஃப்ளோட் உள்ளே போகுது? நண்பர்களே, இந்த ஃப்ளோட்டு ஏதோ சரியில்லை. ரொம்ப பார்த்தீங்கன்னா உள்ளே முழுகிக்கிட்டே இருக்குது. யாரும் இந்த ஃப்ளோட்டை அவ்வளோ வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு வாங்குங்க. எங்களுக்கு ஏதோ ஒரு மீன் கடிக்குது, ஆனால் என்னால் மீன் பிடிக்க முடியல. சிங்கிள் ஹுக்கில் மீன் பிடிக்க கண்டிப்பாக பெரிய அனுபவம் தேவைப்படுது.
என்னோட
மக்களே, நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறேன், நமக்கு கிடைக்கல.
அப்படி போயிரு. பிரைட்
கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டாங்க பாருங்க.
என் பிரைடோட வருது.
ப்ரோ
மக்களே, நம்மளோட ரெண்டாவது மீன், அதுவும் நல்ல நாட்டு சைஸ், அது நல்ல நாட்டு ஜிலேபி இறக்கிருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் பிடிச்சாச்சு. இப்போ ஆசிக்கண்ணனும் சுமன் ப்ரோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் அவங்களுக்கு எதுவும் மாட்டலை. அடுத்து நான் போய் போட்டு பார்க்குறேன். வாங்க, அடுத்த மீன் கிடச்சா பார்ப்போம்.
மக்களே, கூமாப்பட்டியில் ஏதோ ஆகிப்போச்சு. மீனே கடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரில. எங்களுக்கெல்லாம் சுத்தமாக அதிர்ஷ்டமே இல்லை. நானும் ஆசைக்கு ஒன்று கூட பிடிக்கல. கிருஷ்ணா மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிடிச்சிட்டான். இப்போ அவனுக்கும் கடிக்கல. ஒரு அரை மணி நேரம் ஆகிப்போச்சு.
என்ன பண்ணுறது தெரில. கூமாப்பட்டி வீடியோ அவ்வளோதானாட்டு இருக்குது மக்களே. மக்களே என்னாச்சுன்னு தெரில.
நண்பர்களே, இன்னைக்கு எங்களுக்கு கூமாப்பட்டியில் ஒன்றுமே கிடைக்கல, முடியவே இல்லை.
இங்க பாருங்க, புழுவெல்லாம் அப்படியே இருக்குது. ராடு சூப்பராக இருக்குது, ஆனால் மீன் கிடைக்க மாட்டேங்குது.
புழுவை கூட சாப்பிட மாட்டேங்குது. நாங்களும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டோம், என்னன்னே தெரில மக்களே.
நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறுனால சத்தம் அதிகமானால மீன் ஓடிச்சா என்னன்னு தெரில.
இருந்த அதிர்ஷ்டமெல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி எங்களுக்கு பல நாள் நடக்குது.
இப்போ நம்ம கூமாப்பட்டியோட அடுத்த ஒரு எண்டுக்கு போகிறோம்.
உங்களுக்கு காட்டலாமே, இந்த மாதிரி மீன் கிடைக்காத நாள்லாம் நிறைய இருக்கும், காட்டலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ.
அங்கே போய் மீன் பிடிக்கலாம். வந்துருங்க நண்பர்களே. இதுக்கு மேலே இங்கே வெயிட் பண்ண முடியாது.
இதோட பார்ட் டூ வீடியோ தாறுமாறாக ரெடி ஆயிடுச்சு.
டைம் அஞ்சரை ஆயிடுச்சு. அங்கே போய் தாறுமாறாக மீன் பிடிக்கலாம் வாங்க.
அடுத்த வாரம் வரும், மறக்காம பாருங்கள்.